வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போகிற வழியில் ஒரு மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிற நம்புநாயகி அம்மன் திருக்கோவில் தான் வந்திருக்கோம். இந்த கோயில் இந்த சைடு நிறையா தடவை நானும் போயிருக்கேன், வந்திருக்கேன். ஆனால் நான் அந்த கோயில் அவ்வளோ கவனித்தது கிடையாது. சமீபத்தில் தினமலரில் ஒரு ஆன்மீக மலரில் இந்த கோயிலோட சிறப்பை பற்றி போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் அந்த கோயில் வரணும்னு ஒரு ஆசையில் வந்துட்டேன். கோயிலுக்கு வந்தாச்சு. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து ஒரு அறநூறு மீட்டர் நடந்து வந்தீங்கனாலே இந்த கோயில் வந்துடும். இந்த கோயிலில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் பதினோரு மணி வரைக்கும், மாலையில் நாலு முப்பதுலேருந்து சாயந்தரம் ஆறரை வரைக்கும் இந்த கோயிலோட நடை வந்து திறந்துருக்கும். நாங்கள் போனது அன்டைம் தான், ஆனாலும் நடை திறந்து தான் இருந்துச்சு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து இங்கே குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மஞ்சள் வாங்கிட்டு வந்து அந்த அம்மி வச்சு அரைச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேர். அது மாதிரி அரைச்சி அதை அம்மனுக்கு சாத்திடுறாங்க. அந்த அம்மனுக்கு சாத்தின அந்த மஞ்சளை நம்ம கையில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம வாயில் போட்டு சாமியை கும்பிட்டு வந்தோம்னா எல்லாமே நல்லபடியாக நடக்குது. நம்ம என்ன வேண்டுமோ அது நடந்துடுது. தீராத வியாதிகள் இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு அந்த மஞ்சளை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற தீர்த்த குளங்கள் நிறையா இருக்குது சுற்றி, அதில் போய் நீராடுனீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் குணமடைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருந்தா நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவடைந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அதை பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிறதோட ஆமாம் நான் போனேன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிற அந்த கமெண்ட்ஸ் அவங்க படித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். கோயில் அப்படின்னு சொன்னாலே பொதுவாக நம்பணும். நம்பலை அப்படின்னு சொன்னால் அது சாத்தியப்படாது. எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு சாத்தியப்படாது. அது இந்த காலத்தில் வந்து கோயில் சாமி அப்படின்னு சொன்னாலே சிரிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நம்பினவங்களுக்கு அது சாமி. நம்மெல்லாம் நம்புகிறோம், நம்மளுக்கு நடக்குது, அதனால் நம்ம நம்புவோம், நம்பிக்கிட்டே இருப்போம். அதனால் நீங்கள் கமெண்ட்ஸை மட்டும் அதில் போட்டுருங்க. இந்த கோயிலில் வந்து அந்த தீர்த்தம், இந்த இதுக்கு பின்னாடி இருக்க தீர்த்தத்தில் வந்து நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா வியாதியும் குணமடைஞ்சிரும். அதே மாதிரி இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தில் வந்து தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க. தொட்டில்னால் வீட்டில் இருந்து கொண்டு வர அந்த ஒரு ஒரு துணி, ஒரு நல்ல துணி எடுத்து அதில் ஒரு கல்லை வச்சு அந்த கல்லை வந்து அந்த ஆலமரத்து விழுதுகளில் வந்து கட்டி விட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பேர் தொட்டில் கட்டியிருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் பளிச்சிருக்கு. அவ்வளோ பேருக்கும் குழந்தை பாக்கியம் நம்ம வீட்டில் மழலை கொஞ்சி விளையாண்டுருக்கு. அந்த நேர்த்திக்கடன் வந்து அங்கே இருக்கிற அம்மியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லா அம்மியும் உங்களுக்கு மஞ்சள் அரைச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பிரார்த்தனை வேணுன எல்லாமே பளிச்சிருச்சு. அங்கே இருக்கவங்ககிட்டையும் கேட்டோம், அந்த ரெண்டு பேரும் அரைச்சிக்கிட்டு இருந்தவங்களும் சொன்னாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு, வந்து நேர்ந்துக்கிட்டோம், இப்போ ஒரு ரெண்டு மாதத்துலேயே கன்சீவாக இருக்காங்க, அதனால தான் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறோன்னு சொன்னாங்க. கேட்கவே ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு.
இதான் அந்த மரம். எவ்வளோ நேர்த்திக்கடன்கள் இருக்குது பாருங்கள். அதனால் நம்புநாயகியை நம்புனவங்க கைவிடப்பட மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. நம்புநாயகியை நம்புங்க, எந்த ஒரு இதுனாலும் உங்களுக்கு பலிக்கும். நன்றி, வணக்கம்.